தேவர் ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நானும் எங்களுடைய மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தேவர் ஐயா அவருடைய நினைவிடத்தில் மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினோம் நான்கு பொன்மன செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் தேவர் திருமகனார் அங்க இருந்தால்தான் சரியா தெரியும் பிறந்த நாளை ஜெயந்தி விழாவை அரசு தரப்பில் கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டவர் பொன்மன செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தேசியும் தெய்வமும் தனது இரு கண்களாக கொண்டு வாழ்ந்தவர் தெய்வத் திருமகனார் அசுமன் தேவர் ஐயா அவர்கள் புரட்சி தலைவர் எம்பிஆர்கள் தேவர் ஐயாவர்களுக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக சட்டப் என்ற வளாகத்திலே தேவர் ஐயாவுடைய முழு உருவப்படத்தை திறந்து வைத்து அவருக்கு புகழ் சேர்த்தினார்கள் புரட்சி தலைவி அம்மாவர்கள் முதலமைச்சர் காலகட்டத்தில் சுமார் பதிமூன்று கிலோ தங்கத்தில் தேவர் நினைவிடத்தில் சாட்டினார் அதே போல இதை புரட்சி தலைவி அம்மாவர்கள் தேவர் ஐயாவர்களுக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக நந்தனத்தில் முழு உருவ திரு சிலையை நிறுவி தேவர் தேவரையாவுக்கு பெருமைப்படுத்தினார் தேவர் ஐயாவர்கள் தன் வாழ்நாளில் மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சுமார் நாலாயிரம் நாட்கள் சிறையிலே இருந்தவர் தேவர் ஐயாவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தல் முதுகுளுத்தூர் சட்டமன்ற தேர்தல் இரண்டு தேர்தலிலும் தேவர் ஐயாவர்கள் ஒரே நேரத்தில் போட்டியிட்டு அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார் முதுகளுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் என்று அந்த காலகட்டத்தில் நிரூபித்து காட்டியவர் அவருடைய வாழ்ந்த காலத்தில் தனக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை ஏழைகளுக்கும் பட்டியல மக்களுக்கும் பிரித்து கொடுத்து ஏழைகளை வாழ வைத்த கொடை வள்ளலாக திகழ்ந்தவர்கள் எப்படி பேருக்கும் புகழுக்கும் உரியவர் நம்முடைய மரியாதைக்குரிய அவர்கள் அவளுக்கு மேலும் புகழ் சேர்க்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரிடத்திலே நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம் அவர் தேசிய தலைவராக ஒருவர் வழங்கியவர் மக்களுக்காக பாடுபட்டவர் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி மக்களுக்கு தொண்டாற்றியவர் அப்படி உயர்ந்த உள்ளம் கொண்ட தேச பக்தி மிக்க மரியாதைக்குரிய போற்றுதற்குரிய தேவர் ஐயாவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளோம் என்பதை தெரிவிக்கின்றோம்